G V Prakash உடன் டேட்டிங் அப்படியே போட்டுடைத்த நடிகை சைந்தவி விவாகரத்து காரணம் இதுவா? இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ் தனது பள்ளி காலத்திலேயே சைந்தவியை பல வருடம் காதலித்து பிறகு இரு வீட்டார் சம்மதத்துடன் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். கோலிவுட்டின் ஃபேவரட் ஜோடியாக வலம் வந்த ஜி வி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஆகிய இருவரும் இதுவரை எந்த ஒரு சர்ச்சைகளிலும் கிசுகிசுப்புகளிலும் சிக்காமல் பெஸ்ட் பேராக இருந்தனர். ஆனால் பல ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்த இந்த தம்பதியினர் திடீரென நாங்கள் பிரிந்து வாழப்போவதாக கூறி விவாகரத்து செய்கிறோம் என்று அறிவித்தனர். முதலில் இசையமைப்பாளராக இருந்த ஜி வி பிரகாஷ் பிறகு படங்களில் ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். அப்படி அவர் கொடுத்த ஹீரோ என்ட்ரி தான் இவர்களின் விவாகரத்துக்கு காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் ஹீரோவாக படத்தில் நடிக்க ஆரம்பித்த பிறகு ஜி வி பிரகாஷ் ஹீரோயின்களிடம் மிகவும் நெருக்கமாக நடிக்க ஆரம்பித்ததுதான் குடும்பத்திற்குள் விரிசல்கள் ஏற்பட காரணமானது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் சென்னை முதலாவது கூடுதல் குடும்ப நல நீதிமன்ற விசாரணையில் ஜி வி பிரகாஷ் சைந்தவி இருவரும் நேரில் ஆஜராகி இருவரும் மனமுவந்து பிரிவதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஜி வி பிரகாஷ் விவாகரத்து ஆனதற்கு காரணமே திவ்யா பாரதி தான் எனவும் அவருடன் நெருக்கமாக நடித்த காரணத்தாலும் இருவரும் டேட்டிங் செய்து வருவதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவியது. இதற்கு ஏற்கனவே இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் மற்றும் திவ்யா பாரதி இருவருமே கிங்ஸ்டன் படத்தில் நடித்த போது அதனுடைய ப்ரொமோஷன் பணிகளில் கலந்து கொள்ளும் போது விளக்கம் கொடுத்து பேசியிருந்தார்கள். அதில் எனக்கும் திவ்ய பாரதிக்கும் டேட்டிங் எதுவும் இல்லை. அவரை ஷூட்டிங் ஸ்பாட்ல மட்டுமே சந்தித்துள்ளேன். அதை தாண்டி எங்கும் சந்தித்தது இல்லை. ஆனால் அவர் ஒரு நல்ல நண்பர் என ஏற்கனவே கிங்ஸ்டன் படத்தின் விழாவில் ஜி வி பிரகாஷ் குறிப்பிட்டுள்ளார். அப்போது திவ்யா பாரதி குறித்து பேசும்போது எனக்கும் பலர் மெசேஜ் அனுப்புவாங்க. அப்போது அவருக்கு நான் அனுப்புவேன். இவரோ விடுங்க பார்த்துக்கலாம்னு சொல்வாங்க. சில சமயங்களில் கஷ்டமாக இருக்கும் என இருவரும் தங்களுக்குள் அப்படி ஒன்றும் இல்லை என விளக்கம் கொடுத்திருந்தனர். அப்படி இருந்தாலுமே இன்னும் இப்படியான பேச்சுக்கள் குறைந்த பாடில்லை. எனவே இதன் காரணமாக நடிகை திவ்ய பாரதி இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். அதில் ஜி வி பிரகாஷின் குடும்ப பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் நான் ஒருபோதும் ஒரு நடிகருடன் டேட்டிங் செல்ல மாட்டேன். அதிலும் ஒரு திருமணமான ஆணுடன் டேட்டிங் செல்ல மாட்டேன் என தெரிவித்திருந்தார் நடிகை திவ்ய பாரதி. அதாவது ஜி வி பிரகாஷ் சைந்தவி விவகாரத்தில் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. என்னை பொறுத்தவரை நான் திருமணமான நபரையோ அல்லது ஒரு நடிகரையோ நான் டேட் செய்ய மாட்டேன் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ள திவ்யா பாரதி, இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷுடன் இணைந்து அவர் டேட்டிங் செய்கிறார் என்கிற விமர்சனத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் திவ்யா பாரதி.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.